ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 44. மேற்கு உத்திரவீதி ஸ்ரீ உத்தம நம்பி திருமாளிகை. விக்கிரமன் திருச்சுற்றில் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவரங்கனுடன் கலந்த பின்னர் அவர்களுக்கு திருத்தளிகை சமர்ப்பிக்கும் பணிக்காக ஸ்ரீ பெரியாழ்வாரால் நியமிக்கப்பெற்ற பெரியாழ்வார் வம்சாவளி பெருமையுடையோர் வசிக்கும் திருமாளிகை. இதுவே மேற்கு உத்திரவீதியின் தெற்கு பகுதியில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள திருவரங்கம் திருக்கோயிலில் ரிக்வேதம் சேவித்தல், திருக்கார்த்திகை தீபம் ஏற்றுதல், மார்கழி திங்கள் நம்பெருமாள் திருமுன்பு பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பாசுரங்களை சேவித்தல், இடைவிளக்கு எடுத்தல், கருவூலம் முதலான சகல சொத்துக்களுக்கும் கருட முத்திரை இடுதல் ஆகிய கைங்கரியங்களோடு திருவரங்கத்தில் சுழல்முறை அறங்காவலர் மற்றும் ஸ்தலத்தார் ஆகிய கைங்கரிய உரிமைகள் போன்ற பெருமைகளோடு ஸ்ரீ பெரிய பெருமாளால் உத்தம நம்பி என்று அழைக்கப்பட்ட பேற்றினையுடைய திருவரங்க வரலாற்றில் எண்ணற்ற திருப்பணிகளையும் கைங்கரியங்களையும் தியாகங்களையும் செய்த வரலாறுகளை உடைய ஸ்தலத்தார் திருவரங்க கூட்டத்தார் என்னும் ஸ்ரீ உத்தம நம்பிகளின் திருமாளிகையாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ कन्यामासे दशम्याम् अस्यां शुभतिथौ गुरुवासरयुक्तायाम् उत्तराषाढानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.